அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு ஒரு கேக்கு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள், ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு சர்க்கரை போதும், கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். அது கூட சின்னதாக ஒரு 2 ஏலக்காய், வெண்ணிலா எசன்ஸும் போட போகிறேன்னா ஒரு 2 ஏலக்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை இந்த அளவுக்கு பவுடர் ஆக்கிடுங்க. நல்லா பவுடர் ஆனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த முக்கால் கப்பு கோதுமை மாவு இதிலே போட்டுக்கலாம். அடுத்தது வந்து எண்ணெய் வந்து ஒரு அரை கப்பு போடுறேன். அதே கப்பால் தான், எல்லாம் ஒரே கப்பு, இது 4 கப்பும், அதனால் அதே கப்பால் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து அரை கப்பு கரெக்டாக இருக்கும். பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மி. பேக்கிங் பவுடர் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் போடுங்க, போதும். அடுத்தது வந்து ஒரு சிட்டிகை வந்து உப்பு, இந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரு சிட்டிகை. வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன். பால் காய்ச்சி வச்சுருக்கேன், நல்லா ஆறிடுச்சு பால். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். அதிகமாக போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன், அரைச்சிட்டு வந்து போட்டுக்கலாம். பால் வந்து பத்தலை, நான் இன்னும் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா அதை இந்த மாதிரி வந்து இருந்தாக்கா கரெக்டாக வரும் உங்களுக்கு கேக்கு. இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் கொஞ்சோண்டு நெய் போட்டு ரவ்வோண்டு இந்த அளவுக்கு லைட்டாக இந்த மாவு கொஞ்சோண்டு போட்டு நம்ம சரி செய்யணும். இப்போ இந்த மாவு கொஞ்சோண்டு போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கரெக்டாக செஞ்சேன். இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கணும்.
இப்போ வந்து இதை நல்லா கலந்து இதில் போட்டு விட்டுடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. கொஞ்சம் இந்த பபுள்ஸ் இருந்தாலும் சரியாக கரெக்டாக இதாகிடும். நான் வந்து குக்கர் வச்சு சுட வச்சுட்டேன். நல்லா சூடாகுது. இப்போ வந்து அதில் வளையம் ஒன்று வச்சு குக்கரு நல்லா கொஞ்சம் சூடாகிடுச்சு. இந்த டைமில் ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் நான் அனலை வந்து அதிகமாக வச்சிடுங்க. வச்சு விட்டுட்டோம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் இல்லை 25 நிமிஷம் விடுங்க. நான் லப்பர் போட்டு தான் வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டு வைங்க, இல்லைன்னா அப்படியே வைங்க மூடி போட்டு. விசில் போடாதீங்க. விசில் போடாமல் சிம்லேயே கொஞ்சம் வச்சு விடுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து இந்த நட்ஸு கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் போட்டு இந்த முந்திரி கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். இன்னும் ஒரு 10-20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். 10 நிமிஷம் 20 நிமிஷம்லாம் சும்மா அரை மணி நேரம் ஆகுது எப்படியும். நல்லா ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு கம்பி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கத்தி இருந்தாலும் இந்த மாதிரி மாவு ஒட்டாமல் வருது. நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னா நம்ம ஒரு 100 கிராம் மாவு தான் போட்டோம். அரை கிலோ கேக்கு வந்துருச்சு எங்களுக்கு.
பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த நெய் தடவி மாவு போட்டு வச்ச உடனே ரவை கூட ஒட்டல, சூடாக இருக்குது கொஞ்சம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதுதான் செய்கிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெய் தான் போட்டிருக்கேன். கோதுமை மாவு ஒரு 100 கிராம் கோதுமை மாவு தான் போட்டேன். பாருங்கள் நல்லா எப்படி வந்திருக்குன்னு. இதுக்கு மேலேயே அங்கே கடையில் வாங்கி சாப்பிட போகிறீங்க? வீட்டிலே செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கோதுமை மாவில் நம்மளுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுத்தமான பொருள் நாங்கள் போட்டு செய்கிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹு.